நம்மளோட கவர்மெண்ட்ல இருந்து வாக்காளர் அடையாள அட்டைதாரர்களுக்கு ஒரு அதிரடி அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாக்காளர் பட்டியல்ல சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படுற Special Intensive Revision அப்படிங்கிற ஒன்று தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது மொத்தமா பன்னெண்டு மாநிலங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இது மூலயமா போலியான வாக்காளர் அடையாள அட்டை வந்து நீக்கம் செய்வதற்காகவும் புதுசா வாரவங்களுக்கு வாக்காளர் பட்டியல் கொடுப்பதற்கும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்காக ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டிருக்காங்க, அதை பத்தி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அக்டோபர் இருபத்தி ரெண்டுல இருந்து நவம்பர் மூணு வரைக்கும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிரிண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது புதுசா அப்ளை பண்றவங்களுக்கும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்க ஏற்கனவே ஓட்டர் ஐடி வச்சிருக்கீங்க, அதுல ஏதாவது அட்ரஸ், நேமு, போட்டோ ஏதாவது சேஞ்ச் பண்ணனாலும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரைக்கும், அதாவது ஒரு மாசம் ஃபுல்லா ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து கணக்கெடுப்பு நடத்திட்டு இருப்பாங்க. இப்போ நீங்க ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணி வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி அவங்ககிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கல அப்படின்னா உங்களோட ஓட்டர் ஐடி வந்து நீக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. டிசம்பர் ஒன்பதுல இருந்து டிசம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள கணக்கெடுத்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டிராஃப்ட் எலக்ட்ரிக்கல் ரூல்ஸ், அதாவது எலக்ட்ரிக்கல் பட்டியலை வந்து வெளியிடுவாங்க. அந்த வாக்காளர் பட்டியலில் ஏதாவது அதுல ஏதாவது மிஸ்டேக் இருக்கு, நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் டிசம்பர் ஒன்பதுல இருந்து ஜனவரி எட்டு வரைக்கும் நீங்க சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்புறம் டிசம்பர் ஒன்பதுல இருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் வெரிஃபிகேஷன் அது எல்லாமே நடக்கும். லாஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழாம் தேதி ஃபைனல் எலக்ட்ரிக்கல் ரூல்ஸ் வந்து வெளிவிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இது வந்து எனியூமினேஷன் ஃபார்மு. இதில் வந்து நீங்கள் எதுவுமே ஃபில் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. உங்களோட ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் ஒன்று தேவைப்படும். இந்த பாக்ஸில் வந்து அது ஒட்டுற மாதிரி இருக்கும், அதை ஒட்டிக்கோங்க. அப்புறம் வந்து எலிமினேஷன் ஃபார்ம் பார்ட்டலி ப்ரீஃபில்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஏற்கனவே நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதிலே பிரிண்ட் ஆகிருக்கும். நம்ம வந்து ஃபோட்டோ மட்டும் ஒட்டினாலே போதும். நீங்கள் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களோட ஆதார் நம்பரையும் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் அப்பா பேர், அப்பாவோட இபிஐசி நம்பர், அதுக்கப்புறம் அம்மாவோட பேர், அம்மாவோட இபிஐசி நம்பர், அதெல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க மாதிரி தான் எல்லாமே ஃபில் ஆகிருக்கும். நம்ம அந்த கீழே இருக்க அஞ்சு காலை மட்டும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ஃபோட்டோ மட்டும் ஒட்டுற மாதிரி இருக்கும். வேற எந்த வேலையும் இருக்காது. உங்கள் ஊரில் இருக்கிற விவோ ஆஃபீஸ்லேருந்து அப்படி இல்லைன்னா பூத்தில் வேலை செய்கிறவங்க யாராவது வருவாங்க இந்த ஃபார்மை எடுத்துகிட்டு. அப்படி வந்தாங்க அப்படின்னா மறக்காமல் எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.